Thiruvallur மாவட்டம் பழவேற்காடு அருகே செஞ்சியம்மன் கிராமத்தில் கல்வியின் அவசியம் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு கூட்டம். பள்ளி செல்லும் குழந்தைகளை குழந்தை தொழிலில் ஈடுபடுத்துவது குற்றம், கிராம மக்களுக்கு காவல்துறையினர் அறிவுரை. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த செஞ்சியம்மன் நகரில் கல்வியின் அவசியம் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கோட்டைக்குப்பம் ஊராட்சியில் உள்ள தோணிரேவு கிராமத்தில் இயங்கி வரும் கரிமணல் அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் சுமார் நாற்பது குழந்தைகளுக்கும் மேலாக கல்வி பயின்று வருகின்றனர். இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் செஞ்சியம்மன் நகர் கிராமத்தில் இருந்து படித்து வருகின்றனர். சமீப காலமாக செஞ்சியம்மன் நகரில் இருந்து வரும் குழந்தைகள் பள்ளிக்கு அடிக்கடி விடுப்பு எடுத்தும் பள்ளிக்கு வராமல் பெற்றோர்களுடன் மீன்பிடிக்க செல்வதாகவும் அறிந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் பாண்டியராஜன் அந்த கிராமத்திற்கு சென்று குழந்தைகளிடமும் பெற்றோர்களிடம் பள்ளிக்கு வரும்படி அழைப்பு விடுத்துள்ளார். ஒரு சில குழந்தைகள் தவிர மற்ற குழந்தைகள் பள்ளிக்கு வருவதை தவிர்த்துள்ளனர். இதுகுறித்து கிராம மக்கள் பள்ளி மேலாண்மை குழு சமூக ஆர்வலரிடம் பாண்டியராஜன் தொடர்ந்து வலியுறுத்தி வந்துள்ளார். அதன்படி பழவேற்காட்டில் இயங்கி வரும் உறவு அறக்கட்டளை எனும் தொண்டு நிறுவனம் சார்பில் கல்வியின் அவசியம் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் செஞ்சியம்மன் நகர் கிராமத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் திருப்பாலைபுரம் காவல்துறை ஆய்வாளர் காளிராஜ் அவர்களின் ஆலோசனையின்படி உதவி ஆய்வாளர்கள் திருவேங்கடம், ராகாதேவன் ஆகியோர் கூட்டத்தில் கலந்து கொண்டு கிராம மக்களிடம் கலந்துரையாடினர். குறிப்பாக தொடக்கப்பள்ளி சென்று கல்வி பயில்வது குழந்தைகளுக்கு எவ்வளவு அவசியம் என்றும், கல்வி பயின்றதால் தான் தாங்கள் காவல்துறையில் அதிகாரிகளாக பணி செய்ய முடிந்தது என்றும், வறுமையை காரணம் காட்டி குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் இருக்கக்கூடாது என்றும், அனைவருக்கும் கல்வி என்பதன் நோக்கில் ஏழ்மை நிலையில் இருக்கும் குடும்பத்தில் வசிக்கும் குழந்தைகளுக்கும் கட்டாய கல்வி கொடுக்கும் விதத்தில் தமிழ்நாடு அரசு மதிய உணவுடன் காலை உணவு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை தருகிறது என்றும் அறிவுரை வழங்கினார். மேலும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் குழந்தை தொழிலில் ஈடுபடுத்துவது சட்டப்படி தண்டனைக்குரியது என்றும், அவ்வாறு செய்வது குற்றம் எனவும் கிராம மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். உறவு அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் மஞ்சு வரவேற்ற இந்த நிகழ்ச்சியில் அதன் இயக்குநர் சி எம் ரமேஷ், சமூக ஆர்வலர் அசோக், பிரியதர்ஷன் ஆகியோரும் கல்வியின் அவசியம் குறித்து விளக்கம் அளித்தனர். பின்னர் கிராமத்தில் உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. கிராம நிர்வாகி ரமேஷ் அனைவருக்கும் நன்றி கூறினார். உறவு அறக்கட்டளை நிர்வாகிகள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், காவல்துறை அதிகாரிகள், கோட்ட அளவிலான எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு விழிப்புணர்வு குழு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.
அதில் ஜீவ ஜோதின்னு ஒரு நிறுவனம் வந்துட்டு.
இப்போ விஷயம் என்னன்னா, அதுக்கப்புறம் எம்பிஏ முடிச்சேன். நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். இந்த நாலேஜ் வந்ததுக்கு காரணமே படிப்புனால. படிப்புனால தான் இவ்வளோ அதிகாரிங்களுக்கு நாம வந்து பழகி பேச முடியுது. அவங்க சொல்றது நம்மளுக்கு புரியுது. நம்மளும்.
செகண்ட், ஒரு ஸ்கூல்லலாம் சில பேர் அட்மிஷன் போட்டிருப்பீங்க, சில பேர் ஸ்கூலுக்கு போவீங்க, போகாமல் இருப்பீங்க, வேலைக்கு போவீங்க, வேலைக்கு போயிட்டு ஒரு நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, ரைட்டு, குழந்தைகளை கூட்டி ஏதோ ஒரு சண்டேஸ் கூப்பிட்டு போகிறீங்க, அது தப்பு, அது அதுவும் தப்பு தான், இருந்தாலும் கூட மாட போயிட்டு வரீங்க. ஆனால் படிப்பை நிறுத்திட்டு நம்ம கொஞ்சம் கூட்டி வேலைக்காக கூட்டி போகணும்னா அது எவ்வளோ பெரிய தப்பு.
நீங்கள் உங்கள் உடல் வலிமை வேறு, உங்களுடைய எண்ணங்கள் வேறு, உங்களுக்கு எல்லாம் செயல் வேறு. நீங்கள் குடும்ப கஷ்டத்துக்காக நீங்கள் குழந்தைக்கு அந்த உடல் வலிமை இருக்கா? ஆ, அந்த வலிமை இருக்கா? நீங்கள் தாங்குற வெயில் குழந்தை தாங்குமா? உங்களுக்கு கீழே சுற்றி.